உங்களுக்கு எதிராக நிற்கின்ற, உங்களை வாழ்க்கையிலே முன்னேற செல்லாமல் இருக்கின்ற இந்த பார்வோன் எனப்படக்கூடிய தடைகள், சூழ்நிலைகள், சத்துருக்கள், சதி ஆலோசனைகள், எல்லா வியாதிகளும் அகன்று போக கரங்களை உயர்த்தி ஜெபிப்போம். வல்லமையை நாம் பெற்றுக்கொள்வோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்களுக்கு எதிராக இருக்கின்ற சத்துருக்கள், எனிமீஸ், உங்களை முன்னேற விடாம தடுக்கின்றவர்கள், தடுக்கின்ற சூழ்நிலைகளை கல்லெறிந்து கொண்டா எப்படி இருக்கும்? என்ன பிரதர், ஒரு தீவிரவாதி மாதிரி சொல்றீங்களே என்று நீங்க சிந்திக்கின்றீர்களா? தீவிரமா கடவுள் செயல்பட்டா அப்படிதாங்க இருக்கும். கல்லாலே அடிக்கிறார். யாத்திராகமம் ஒன்பதாவது அதிகாரத்திலே படித்து பார்க்கும்போது ஏழாவது வாதையிலே கல்லெறியக்கூடிய ஒரு மழை வரப்போகின்றது, கல் மழை பெய்ய போகின்றது. ஆகவே ஜனங்களும் மிருக ஜீவன்களும் உள்ளே சென்றுடுங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் வார்னிங் கொடுக்கிறார். ஆனா அந்த வார்னிங்கை அலட்சியமா எடுத்துக்கொண்டிருக்கின்ற எகிப்திய மக்கள் வெளியே சுற்றி திரிகிறார்கள். ஆனா அந்த எகிப்தியர் மக்கள்ல கூட கர்த்தருக்கு பயந்த சில பேர் இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, இவர் சொன்ன இந்த ஆறு வாதைகளும் நம்மளை புரட்டி போட்டுடுச்சு, இனிமேல் நம்ம தாங்க முடியாதுடா எப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுடைய மிருக ஜீவன்களையும் எல்லாவற்றையும் குடும்பத்தையும் கூட்டிக் கொண்டு உள்ளே சென்று விடுகிறார்கள். அதற்கு பிறகு ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம் யாத்திராகமத்திலே பார்க்கும்பொழுது, அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, எகிப்து தேசம் எங்கும் மனிதர் மேலும் மிருக ஜீவன்கள் மேலும் எகிப்து தேசத்தில் இருக்கிற சகல விதமான பயிர் வகைகள் மேலும் கல்மழை பெய்ய உன் கையை வானத்திற்கு நேராக நீட்டு என்றார். பிரியமானவர்களே, இந்த கரங்களை நீட்டி நாம ஜெபிப்போமா என்று சொல்லும் போது பலருக்கு இந்த கரத்தை தூக்கிறதுக்கு வெட்கம். சில பேர் ஸ்டைலா இப்படி பாதி தூக்குவாங்க, சில பேர் அப்படியே கான்ஸ்டிபேட்டட் கிறிஸ்டியன்ஸ் சொல்லுவோம், அப்படியே கையை தூக்க கூட முடியாத அப்படி நிற்பாங்க. பிரியமானவர்களே, ஆனா நீங்க கரங்களை உயர்த்தி ஜெபிக்கும் பொழுது பிரியமானவர்களே, கர்த்தர் வல்லமையாய் செயல்படுகின்றவர்களாய் இருக்கின்றார். கதவை மூடிட்டு கதவை கை கரங்களை உயர்த்தும் பொழுது கர்த்தர் மேலிருந்து பார்க்கிறார். என் மக என் மகள் பாரு, எல்லாவற்றையும் என்னிடத்திலே ஒப்புக் கொடுக்கின்றார். ஐ சரண்டர் ஆல் சொல்லும் போது தானே, ஹேண்ட்ஸ் அப் என்று சொல்லும் போது என்ன என்ன ஒரு அர்த்தமாக இருக்கின்றது? I can't do anything by myself Lord, everything is you Lord என்று சொல்லி மோசே கரங்களை உயர்த்தின போதெல்லாம் அமலேக்கியர்கள் வீழ்ந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் கை தளர்ந்து போகும்போது ஆரோன் முட்டு கொடுத்து நிற்கிறாருங்க, அப்ப விழுகிறாங்க. அவர் கை தளர்ந்த போதெல்லாம் அமலேக்கியர்கள் வெற்றி பெற்றார்களாம். உங்களுக்கு எதிராக நிற்கின்ற, உங்களை வாழ்க்கையிலே முன்னேற செல்லாமல் இருக்கின்ற இந்த பார்வோன் எனப்படக்கூடிய தடைகள், சூழ்நிலைகள், சத்துருக்கள், சதி ஆலோசனைகள், எல்லா வியாதிகளும் அகன்று போக கரங்களை உயர்த்தி ஜெபிப்போம். வல்லமையை நாம் பெற்றுக்கொள்வோம். கல்மழையை பெய்ய செய்து கர்த்தர் எதிராக நிற்கிறவர்களை அதம் பண்ணி போடுவார். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, பல வேளைகளிலே நாங்கள் கரங்களை உயர்த்தி எங்களை முற்றிலுமாய் அர்ப்பணிக்காமல் கர்த்தாவே எங்களுக்குள்ளாக நாங்கள் அடக்கி கொண்டு இருக்கின்றோம். இப்பொழுது கரங்களை உயர்த்தி நாங்கள் ஜெபிக்கும் பொழுது எங்களுக்கு எதிராக இருக்கின்ற ஒவ்வொரு சத்ருவும் உடைந்து போக இயேசுவின் நாமத்திலே நாங்கள் முன்னேறி செல்ல கிருபை செய்யும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.